Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள். கட்டாயம் நம்ம எல்லாருமே ஓட்டு போடணும். நாங்கள் வந்து ஒரு 7:35க்கெல்லாம் போய் ஓட்டு போட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இதே மாதிரி காலையில் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது வந்து 8 மணிக்கு முன்னதாக அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ், பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர் வந்து 8 மணிக்கு முன்னாடியே ஓட்டை பதிவு பண்ணிட்டார். அதே மாதிரி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு இவ்வளவு வயதான முதிர்ந்த நிலையிலும் கூட ஓட்டுப்பதிவு முதலாளாக போய் பண்ணணுங்கிற நோக்கத்தில் அவங்க காலையிலேயே ஓட்டுப்பதிவு பண்ணிட்டாங்க. ஓட்டுப்பதிவு பண்ணிட்டு வெளியே வந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து சொன்னது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். அதே மாதிரி மோடி வந்து இந்தியா முழுக்க நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காரு, தமிழகத்துக்கும் கொண்டு வந்துட்டு இருக்காரு, பாண்டிச்சேரிக்கும் கொண்டு வந்துட்டு இருக்காரு. இன்னும் ஒரு சிறப்பான திட்டங்களெல்லாம் கொண்டு வந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை வந்து அவர் பதிவு பண்ணிட்டு போனார். அதே மாதிரி டாக்டர் எல் முருகன் வந்து ஓட்டை பதிவு பண்ணார் 8 மணிக்கு முன்னதாக உள்ளதை மட்டும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ராமநாதபுரத்தில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் காலையிலேயே ஓட்டை பதிவு பண்ணிட்டாரு. திரைத்துறையில் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் ஊட்டக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் வந்து நடிகர் அஜித். அவர் வந்து காலையில் 7 மணிக்கு திருவான்மியூரில் இருக்கார். அவர் வந்து வீட்டு பக்கத்தில் உள்ள பூத்துக்கு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே போயிருக்கார். போய் முதல் ஆளாக வரிசையில் அவர் தான் முதல் ஆளே பூத்தில். அந்த மாதிரி போய் நின்று அவருடைய கடமையை அவர் வந்து ரொம்ப சிறப்பாக அவர் பண்ணியிருக்கார். யாரையும் எதிர்பார்க்கல, எந்த இதுவும் கிடையாது. அவர் பாட்டு காலையில் நேரத்தே போனார், போயிருக்காரு. அங்கே போய் நின்று அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எல்லாம் செக் பண்ணி எடுத்து முடியறதுக்கு முன்னாடியே இவர் வந்து காத்திருந்திருக்காரு 20 நிமிஷம் காத்திருந்து முதல் ஆளாக போய் ஓட்டு போட்டுட்டு அவர் பாட்டுக்கு எந்த அலம்பலும் இல்லாமல் சலம்பலும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு, அது ஒரு பெரிய மா மனிதர் உண்மையை கேட்டு சொல்ல போனால். அது மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் 8 மணிக்கு முன்னாடியே வந்து உடல்நிலையில சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் கூட ஓட்டுப்பதிவு அப்படிங்கிறதுல ஜனநாயக கடமையாற்றுறதுல காலையில் நேரத்தை போய் அவரும் வந்து ஓட்டுப்பதிவு பண்ணிட்டு அவரும் போயிட்டார். அதுக்கு பிறகுதான் வந்து முதலமைச்சரே வந்து ஓட்டுப்பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு 9 மணி அந்த மாதிரி நேரத்தில் வந்து அவரு ஓட்டுப்பதிவு பண்ணியிருக்காரு. முதலமைச்சருக்கு அந்த புத்திரபாக்கியம் இருக்கு பாருங்க, ஓங்கோல் இளவரசர், இந்த உதவாக்கரை உதயநிதி காரு, அவர் வந்து அது நைட்டு ஏதோ மட்டை ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே வரைக்கும் எழும்ப முடியலை போல் இருக்கு. அது பிறகு எப்படியோ தள்ளி பிடிச்சி இழுத்து தண்ணியை ஊற்றி தெளித்து எப்படியோ கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க போல் இருக்கு. பார்த்தா அப்படி தான் தெரிஞ்சது. அவருக்கு ஓட்டை பதிவு பண்ணியிருக்காரு. இவர் நடிகர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த வெட்டிக்கழக தமிழக வெட்டிக்கழகம்னு ஒன்று வச்சுருக்காருல, அது இல்லைன்னா ஓட்டு போடவே வந்திருக்க மாட்டார் அந்த ஆள். வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து வந்து ஒரு பெரிய அலப்பறை பண்ணிட்டு ஏதோ ஒரு பெரிய இதான ஏதோ என்ன உலகத்தில் வாழ்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. ஓட்டு போட வராரு, அவர் பாட்டு வந்துட்டு போட்டு போக வேண்டியது தானே, யார் உங்களை கேட்க போறீங்க? அஜித் உங்களை விட சிறந்த நடிகர் சார் அஜித். கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் நீங்கள் சமகாலம் 2 பேர் தான் இருக்கீங்க. அந்த 2 பேரில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் உங்களோட ரொம்ப பண்பாளர், நல்லவர், சிறந்தவர்.
அவர் வந்து ஓட்டு போட்டு போன பிறகு தான் அவர் ஓட்டு போட வந்திருக்காருங்கிறதே வெளியே தெரியும். அந்த அளவுக்கு அவர் வந்து ஜென்யூனான ஒரு இதாக பண்ணிட்டார். இவர் அங்கேருந்து ஃப்ளைட்டில் ஏறும்போது எங்கே தகவல் சொல்லி இந்த மாதிரி ஓட்டு போடுறதுக்கு நான் வந்துக்கிட்டே இருக்கேன், ஏன் இதை நேற்றுக்கே வர வேண்டியது தானே? சரி பரவாயில்ல, ஏதோ வந்து ஓட்டு போட்டார, அந்த வகையில் நம்ம வந்து சந்தோஷப்பட்டுட வேண்டிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு வந்து முதல் கட்ட ஓட்டுப்பதிவு எல்லா இடமும் நடக்குது. 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இது நடந்துகிட்டு இருக்கு. தமிழகம் பாண்டிச்சேரியில் ஒரே கட்ட தேர்தலாக இது நடக்குது. இந்த மாதிரி தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த செய்தி என்ன அப்படின்னா, சாதனை அளவை எட்டும் வரை வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு குரலும் முக்கியமானது, ஒவ்வொருடைய வாக்கும் முக்கியம், ஒவ்வொரு குரலும் கூட முக்கியமானது. அதனால நீங்கள் வந்து கட்டாயம் அனைவருமே வாக்களிக்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற விதமாக அவர் வந்து கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து ஓட்டுப்பதிவு முடிஞ்சு வெளியே வந்த உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோவை மாடல் வந்து என்னமோ அடுத்த இதுதான் முதல் மாடல், கோவை மாடல் தான் என்னமோ வந்து பேசப்படக்கூடிய மாடல், கோவை மாடல் தான் இனிமே வந்து ரோல் மாடல், இந்தியாவுக்கே ரோல் மாடல் வந்து கோவை மாடல் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது அவர் எதை முன்னிலைப்படுத்தி சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பணம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல பாஜகவில் அவர் தெளிவாகவே இருந்தார். தனியாக சில பேர் வந்து நான் கொடுக்குறேன், என்னட்ட நான் பாஜக வந்து கொடுங்க அப்படின்னு போது கூட அவர் வந்து அதை அனுமதிக்கலை. உண்மையான விஷயம்தான். இந்த எத்வாளி பயில்வ என்னத்தை வேணாலும் செய்திங்கிற பேரில் வந்து சன் டிவியில் போட்டுட்டு இருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கே தெரியும் யார் யார் தமிழகம் முழுக்க நீங்கள் என்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தது யார்? திமுக காரங்க தான். தமிழகம் முழுக்க திமுக, காங்கிரஸ், அந்த கூட்டணி பரிவாரங்கள் எல்லா கட்சியுமே, திமுக கூட்டணியில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் வந்து ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் அதுலேயும் ஒரு புதுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரிய அளவில் கொடுக்கல. இன்னைக்கு கடைசியாக கிடைச்ச தகவல் படி பெரும்பாலும் ரொம்ப அரிதாக 2000 ரூபாய் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே கொடுத்த மாதிரி நான் கேள்விப்படல. ஏதோ ஒரு இடத்துல 3000 ரூபாய் அந்த மாதிரி கொடுத்த மாதிரி ஒரு இது, அதான் உறுதி செய்யப்படல அது. ஆனால் 1000 அந்த மாதிரி சில இடங்கள்ல கொடுத்துருக்காங்க. தேனி மாதிரியான இடங்கள்ல சில பேருக்கு வந்து 500 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு வந்து 300 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இந்த பட்டியலின சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் 200 ரூபா கொடுத்துருக்காங்க. குறிப்பாக உத்தமபாளையம் அந்த பகுதியில். சில முஸ்லீம் நண்பர்கள் சகோதரர்களுக்கும் வந்து 200 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. அப்படி இடத்துக்கு பொறுத்து அந்தந்த மாதிரி மாற்றி மாற்றி சில இதை பட்டுவாடா பண்ணியிருக்காங்க. இது திமுக தரப்பில். கனிமொழி வந்து தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் வந்து அங்கே சும்மா எக்கு தப்பாலாம் பணம் விளையாடி இருக்கு, நிறையவே அள்ளி வீசியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற ஓவராலாக தமிழ்நாட்டில் எடுத்து சேலத்தில் அதே மாதிரி பணம் திமுக காரங்களும் கொடுத்துருக்காங்க, எடப்பாடியும் கொடுத்துருக்காரு. அவருக்கு அது ஊர் ப்ரெஸ்டேஜ், அதனால வந்து அவரும் அவருக்கு வேட்பாளரும் வந்து அள்ளி மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே 500 ரூபான்னா 500 ரூபா ரெண்டு பேரும், 300 ரூபான்னா 300 ரூபா, 1000 ரூபாய் சில இடத்துல கொடுக்குறாங்கன்னா 1000 ரூபாய், இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்ததாக சேலத்தில் சொன்னாங்க. கொங்கு மண்டலத்தில் இதே மாதிரி சில இடங்கள்ல வந்து அங்கே இங்கே கரூர் பகுதியில் வந்து ஜோதிமணி வந்து பணம் அங்கே இங்கே 200, 300, 500 அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கதாக ஒரு தகவல் சொன்னாங்க. பரவலாக டெல்டாவிலையும் இதே மாதிரி சில இடங்கள் அப்படியே சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாஜக எங்கேயுமே பணம் கொடுக்கல. அது வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. முதே கொடுக்கக்கூடாதுன்னு யாராவது விருப்பப்பட்டால் கூட சுயேட்சை வேட்பாளரவே தானாக முன் வந்து கொடுக்க போகிறேன், இல்லைன்னா இன்னொருத்தர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாரு அப்படின்னா எந்த ஸ்பான்சரும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நாம் வந்து அவர் சொன்ன ஒரே பாயிண்ட் தான், நாமளும் பணம் கொடுத்து இந்த மாதிரி வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம எங்கே புது அரசியல்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த போகிறோம்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் அது சாத்தியப்படாத, செய்யக்கூடாதுன்றாரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். எனக்கு இது நல்லா தெரியும், அதனால நான் சொல்கிறேன். அதனால் பணம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்ததுனால அதனுடைய விளைவாக திமுக காரங்க பணம் அதிகமாக கொடுக்கறதுக்கு சூழலை இருந்தும் அவங்க அப்படியே பல இடங்கள்ல கொடுக்கல. இப்போ நான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, எங்கள் போரூரில் நாங்கள் இருக்கக்கூடிய ஆலப்பாக்கம் எந்த பகுதியில் எனக்கு தெரிய ரூபா கொடுத்த மாதிரி தெரில. திமுக காரங்களை கூட ரூபா கொடுத்த மாதிரி எனக்கு தெரில. நான் விசாரித்த வரையில் பெருசாக ரூபா கொடுத்த மாதிரி இல்லை. அண்ணா திமுக சார்புலையும் ரூபா கொடுக்க, எடப்பாடி சார்புலையும் ரூபா கொடுத்த மாதிரி சொல்லலை. அப்புறம் பாஜக இங்கே வந்து தமாக நிற்கிது, Tamil மாநில காங்கிரஸில் நிற்கிறாங்க, வேணுகோபாலுங்கிறவர் நிற்கிறாரு. அதே மாதிரி நாம் தமிழர்லேருந்து நிற்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து ரூபா கொடுக்கவே இல்லை. அவங்க எங்கேயுமே கொடுத்த மாதிரி தெரியல, கொடுக்கல. அப்போ பாஜக அணியிலே ரூபா கொடுக்கல, மற்ற நாம் தமிழர்லேயும் ரூபா எங்கேயுமே கொடுக்கல. மற்ற பெரிய அணி அப்படின்னு சொல்லும்போது திமுக ஒன்று, அப்புறம் எடப்பாடி அணி ஒன்று தான். எடப்பாடி அணி குறிப்பிட்ட ஒன்று ரெண்டுத்துல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. சேலம், கோவை மாதிரியான இடங்கள்ல வந்து கொடுத்துருக்காங்க. கோவையில் மட்டும் திமுகவும் எடப்பாடி ஆளும் மாற்றி மாற்றி அங்கங்கேயா கொடுத்துருக்காங்க. அது கடந்த சில நாட்களாகவே நல்லா பட்டுவாடா பண்ணியிருக்காங்க. அதில் பெரும்பாலான பகுதியிலிருந்தே தகவல் சொன்னாங்க, இந்த மாதிரி பணம் கொடுத்துருக்காங்க. பணம் வாங்கினாலும் வாங்கினவங்க கூட வந்து இந்த வாட்டி வந்து ஓட்டை மாற்றி போட போகிறாங்கங்கிறது ஒன்று இருந்துச்சு. அது வந்து ஒரு பெரிய நல்ல இதாக இருந்துச்சு. யார் எந்த கட்சிக்காரங்க பணம் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடாமல் விட்டாலே திருந்திருவாங்க. பணத்தை கொடுத்தா கூட இவங்க இனிமேல் ஓட்டு போட மாட்டாங்க. அது அது என்னைக்கு அந்த சூழ்நிலை வருதோ அன்னைக்கு வந்து பணம் கொடுக்கறத நிப்பாட்டுவாங்க. அது இந்த தேர்தலில் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது. பணம் கொடுத்தா கூட ஓட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் வந்து திமுகவிலிருந்து பணம் கொடுக்குறவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் வந்துட்டு, குறிப்பாக கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து போச்சு. மற்ற தொகுதிகள்லையும் பரவலாக இருக்குது. சில இடங்கள்ல பணம் கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்கலாம், அது எனக்கு தெரியல, எனவே எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். எது எப்படி இருந்தாலும் சரிதான், பணம் கொடுக்கறது குறைஞ்சிருக்கு, அது மட்டும் நம்ம உறுதியாக சொல்லலாம். கடந்த தேர்தல்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது பணம் கொடுக்கறது வந்து மிகப்பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு, குறைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாதிரியான இடங்கள்ல அதிகமாக கொடுத்தாலும் கூட மற்ற இடங்கள்ல பெரும்பாலும் வந்து பெரிய அளவில் பணம் விளையாடலைன்னு தான் சொல்லணும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சில பரவலாக, அது குறிப்பாக திமுக தரப்பில் அதிகமாக கொடுத்துருக்காங்கன்னு நம்ம வேணால் எடுத்துக்கலாம். மற்ற கட்சிகள் வந்து பணம் பெருசாக கொடுக்கல. மற்ற கட்சிகள் இப்போ வந்து போட்டிக்கு வந்து எடப்பாடி ஆட்கள் வந்து ஒரு 2000 ரூபா கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க களம் இறங்கியிருந்தாங்கன்னா இவங்க 3000 ரூபா கொடுக்குறவங்க மாதிரி இவங்களும் இறங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது சூழ்நிலை இல்லை. அதை நம்ம வெளிப்படையாகவே தெரியுது. இது எல்லா இடமும் பார்க்கும் விசாரிக்கும் போதும் தெரியுது, உண்மையும் கூட அது. அதெல்லாம் பணம் கொடுக்குற சென்னையில் எனக்கு தெரிஞ்சு பணம் கொடுத்த மாதிரி தெரில. சென்னையில் வந்து தென் சென்னையிலையும் கொடுத்த மாதிரி தெரியல.
ஆனால் கீழே உள்ள மட்டத்தில், அது குறிப்பாக அடித்தட்டு மக்கள் மத்தியில் வந்து திமுக தரப்பில் கொடுத்ததாக சொன்னாங்க. சில இடங்களில் தான் அதுவும் கூட பாதிக்கு பாதி அந்த மாதிரி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முழு சென்னைக்கும் பணம் கொடுத்த மாதிரி கடந்த தேர்தல்கள் கொடுத்த மாதிரி இந்த வாட்டி இல்லை. இதுக்கு காரணமும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அதனால் வந்து இந்த ஒரு மாற்றத்துக்கு வித்திட்டவர் அண்ணாமலை ஐபிஎஸ்ங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். இன்னொரு காரணம், பணம் கொடுக்காம அதாவது அதிகமாக போன தேர்தல்கள்லாம் கொடுத்த அளவுக்கு இப்போ கொடுக்காம போனதுக்கு பணத்தை வந்து இவங்க வந்து தமிழக பறக்கும் படைகள் வேணா ஸ்டாலின் சொல்கிறத இப்போ கேட்டுக்கிட்டு ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க சொல்கிற விருப்பத்துக்கு தக்கவாறு இங்கே செய்யலாம். ஆனால் வந்து இந்த அமைப்பெல்லாம் மத்திய அரசினுடைய அமைப்புகள் எல்லாம் வந்து உள்ளே வந்துட்டு, வருமான வரித்துறை வந்து மத்திய அரசு நிறுவனம் அவங்க வந்துட்டாங்க. அமலாக்கத்துறை எல்லா ஏஜென்சியும் நாங்கள் பயன்படுத்துவோம்னு சொல்லி முதல் தேர்தல் கமிஷன் வந்து அப்பவே சொல்லிட்டாங்க. அதனால இப்போ பணம் கொடுக்கறத வந்து பெரிய அளவில் இவங்க செய்யாமல் இருக்குது. அது ஒரு காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எது எப்படியோ அண்ணாமலையுடைய வரவுக்கு பிறகு அரசியல் கொஞ்சம் புனிதப்படுதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த நேரத்தில் நம்ம வந்து 2019 பாராளுமன்ற தேர்தலில் சராசரியாக தமிழகத்தினுடைய வாக்குப்பதிவு சதவீதம் 73% இருந்தது. இந்த வாட்டி வந்து அந்த வாக்குப்பதிவு போகிற வேகத்தை பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக இது அதை தாண்டிரும், அதிகமாகும். 73ங்கிறத ஒரு 80 தொடக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இப்போ கணிச்சிட்டு தேர்தல் கமிஷன்ல இருந்து அந்த தகவல்களை சொல்ல சொல்ல சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கை கூட போகுதுங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் எது எப்படியோ நமக்கு ஒரு பெரிய வருத்தமான ஒரு சம்பவம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே வருது. 1 மணி நிலவரப்படி, மதியம் 1 மணி நிலவரப்படி நீங்கள் ஓட்டுப்பதிவை பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க உள்ள ஆவரேஜ் அப்படின்னு எடுக்கும்போது 40.05% பதிவாயிருக்கு. ஆனால் ரொம்ப கேவலமாக பதிவானது வந்து மத்திய சென்னை. தமிழகத்திலேயே ரொம்ப ஒஸ்ட் போலிங் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய சென்னை 32.31%. ஆவரேஜே 40, அதுலேருந்து 10% கீழே இறங்கி கிடக்கு. அதை இன்னொரு வகையில் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு பதிவான அந்த இதை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக தமிழ்நாட்டில் இருக்கிறத விட 25% டவுன் ஆயிருக்குங்கிற மாதிரி வருது அது கிட்டத்தட்ட. அப்போ 10%னா அந்த மாதிரி தான் வருது அது. அப்போ ரொம்ப ரொம்ப அது ரொம்ப ரொம்ப மட்ட ரகமாக இருக்குது. அதே மாதிரி வட சென்னையும் வந்து 35, அதுதான் கொஞ்சம் பரவாயில்லாமல் 3 சென்னையிலையும் 3 தொகுதி, சென்னையில் உள்ள 3 தொகுதியில் வட சென்னை வந்து கொஞ்சம் பரவாயில்ல 35.09ங்கிற இடத்துல இருக்குது. தென் சென்னை வந்து 33.93 அப்படிங்கிற இதில் இருக்குது. சென்னையில் உள்ள 3 தொகுதிகள்லையும் வந்து மத்திய சென்னை ரொம்ப மோசம்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஓவராலாக எல்லா தொகுதிகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது சென்னை தான் மிக மிக கேவலமாக இருக்குது. சென்னை வாசிகள் வந்து இன்னும் ஓட்டு போட வேண்டியது நிறைய இருக்குது.
உடனடியாக அனைவருமே, இங்கே மட்டும் இல்லை, எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க உள்ளவங்க உடனடியாக களத்தில் இறங்கி போய் ஓட்டு போட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தருமபுரி கடந்த ஆண்டும் வந்து அவங்க தான் உச்சம் தொட்டிருந்தாங்க. 84% ஓட்டு பதிவாயிருந்து கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில். இந்த வாட்டியும் கிட்டத்தட்ட அவங்க தான் நம்பர் 1ல போயிட்டு இருக்காங்க. இது இப்போதைய நிலவரப்படி 44.08% ஓட்டு அங்கே வந்து பதிவாயிருக்கு. ஓட்டு போடாதவங்கள கட்டாயம் உடனே எழுந்துச்சு போய் ஓட்டு போட்டுருங்க, தயவு செஞ்சு போட்டுருங்க. கடைசியில் வந்து ஒரு 6 மணிக்குள்ளே நீங்கள் உள்ளே போனால் கூட அவங்க கியூவில் நின்று அது எவ்வளோ நேரம் நிற்கிதோ ஓட்டு போட்டு விடலாம். அதனால் தயவு செஞ்சு, வெயில் அடிக்குது, கடுமையான வெயில் அடிக்குது, உங்களுக்கு மட்டுமா அடிக்குது, உலகத்துக்கே தான் வெயில் அடிக்குது. அதனால் வந்து என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு தடவை தான் நம்ம வந்து நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணுறது கிடைக்கிற வாய்ப்பு 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்குது. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் 5 வருஷம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். யார் யார் இருக்கும், யார் யார் டிக்கெட் வாங்கிட்டு போகிறவங்கன்னா நமக்கு தெரியாது. அதில் கட்டாயம் போய் நீங்கள் வந்து ஓட்டை போட்டுருங்க. பக்கத்தில் இருக்க நீங்கள் ஓட்டு போட்டுட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க யார் யார் உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடியது யார் யாரெல்லாம் ஓட்டு போடலன்னு பாருங்கள். அது தெங்கமுதலில் இருக்காரா, போன் அடிங்க, ஐயா ஓட்டு போட்டியா போடலையா, உடனே போய் போட்டுறியா ராசான்னு துரத்துங்க. உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரங்க ஓட்டு போடலையா அவங்கள போக சொல்லுங்கள். இல்லை சொந்தக்காரங்க, வீட்டில் உள்ளவங்க, தம்பி, மச்சான், மாமன் யார் இருந்தாலும் சரி ஓட்டு போட்டாச்சான்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணுங்க. போடாதவங்கள நீங்கள் இங்கேருந்து ரிமோட்லேயே சொல்லி அவங்கள போட வச்சிங்கன்னா ரொம்ப புண்ணியமாக இருக்கும். ஓட்டு போட வைங்க. ஓட்டு அதிகமாக பதிவாச்சுன்னா நல்லாயிருக்கும். சென்னை வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான நிலைமையில கீழே கிடக்குது. கோயம்புத்தூர் ஓரளவு பரவாயில்லை. ஆவரேஜ் வந்து 40.5ங்கிற லெவலில் இருக்கும்போது வந்து கோயம்புத்தூர் 39.51 அந்த ஆவரேஜை ஒட்டி வந்திருக்கு. போன தேர்தலை ஒப்பிட்டு பார்க்கும்போது கோயம்புத்தூர் சிட்டி மட்டும் பரவாயில்லைங்கிற கேட்டகரியில் வருது. மற்ற சிட்டிகளெல்லாம் ரொம்ப டவுன் ஆகி தான் கிடக்குது. அதில் எல்லா வெயிலுங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனாலும் ஓட்டுப்பதிவு அதிகமாகும்னு எதிர்பார்க்குறாங்க. கடைசி நேரத்தில் கட்டாயம் நீங்கள் ஓட்டு போடணும். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.